வணக்கம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்பே. இன்று நாம் ஒரு சிறப்பான ஜாதக ஆய்வு என்ற தலைப்பில் இந்த திருமணம் நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆண் பெண் இருவருக்கும் பொருத்தம் பார்த்து அல்லது அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பழகி திருமணம் நடந்து அந்த திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்க எல்லோரும் விரும்புவது இயற்கை. அப்படி ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுத்து அந்த பெண் அந்த வீட்டுக்கு வந்தவுடன் அவரை கணவராக ஏற்றவுடன் அவருக்கு அந்த வாழ்க்கையிலே மிக சிறப்பான உன்னத நிலை அளிக்குமா, பொருளாதார வசதி மேம்பாடு கிடைக்குமா பார்த்தால் அதன் மனைவி வந்தபின் இவருக்கு பெரிய யோகம் கிடைத்துவிட்டது என்ற அமைப்பை பெற்ற ஜாதகங்களும் உண்டு. இப்படி திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுதே ஜாதகருடைய கிரக அமைப்புகளை வைத்து அந்த பெண் இவரை திருமணம் செய்து வீட்டுக்கு வந்தவுடன் நல்ல பொருளாதார வசதி இருக்குமா என்பதை கிரக ஆய்வுகளை வைத்து கண்டிப்பாக அறிய முடியும். அதே போல் மனைவியால் யோகம் வருமா, திருமணத்திற்கு பின் ஏதாவது சிரமம் இருக்குமா என்பதை ஜாதகத்தில் எளிதாக கண்டுபிடிக்கக்கூடிய சில விதிகளை பார்க்கலாம். பல்வேறு விதிகள் இருந்தாலும் எளிமையாக பார்க்கக்கூடிய இந்த தொகுப்பை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஆண் ஜாதகத்தில் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரனை கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பார்த்தாலும் அல்லது இணைவு பெற்றாலும், இணைவு என்பது 1, 5, 9 இந்த இணைவுகள் பெற்றாலும் அந்த பெண் ஜாதகத்தின் மூலம் திருமணத்துக்கு பின் நல்ல யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் சனி பகவான் நின்ற ராசிக்கு 1, 5, 9, எதிர் திசை என்று சொல்லக்கூடிய 3, 7, 11 இடங்கள் அல்லது சனி பகவானுக்கு முன்னும் பின்னும் சுக்கிரன் அமைந்தால் கண்டிப்பாக ஒரு பொருளாதார வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகி கிடைக்கும். அப்படி அந்த அமைப்பு இருந்து பொருளாதார வசதி ஏற்படும் பொழுது மனைவி வந்தபின் அவருக்கு ஒரு யோக நிலையை தந்துவிடும். அதே போல கர்மக்காரகனான சனி தொழிலுக்கும் காரகர். ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனை குறிக்கக்கூடியது மனைவி கிரகம். இந்த இரண்டு சேர்க்கை உள்ள ஜாதக மனைவி மூலம் நல்ல வருமானத்தை பெறுவார். அதாவது ஒரு ஆண் ஜாதகத்தில் தொழில்காரகனான சனி பகவானுக்கும் மனைவிக்காரகனான சுக்கிரனும் சேர்க்கையுள்ள ஜாதகமாக ஒரு ஆண் ஜாதகம் இருப்பின் மனைவி மூலமாக நல்ல வருமானம், செல்வம் சேரக்கூடிய அமைப்பு உண்டாகும். இதெல்லாம் எளிமையாக சொல்வது. பல விதிகள் உண்டு. ஆனால் இந்த விதி ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் சொல்லிவிட முடியும். அதே போல தன் தாய் வீட்டிலிருந்து பணவரவு கிடைக்கக்கூடிய பெண்ணாகவும் அமைவார்கள். அதே போல இந்த அமைப்பு இருந்து அந்த சுக்கிரனுக்கு சேர்க்கையில் 1, 5, 9ஆம் இடங்களில் அல்லது 2இல் சுக்கிரனுக்கு அடுத்து 2இல் கேது இருந்து விட்டால் அந்த அமைப்பு தடைபடும். அதாவது சனி பகவானுக்கு சுக்கிரனுடைய தொடர்பு உண்டு, அல்லது சனி பகவானுக்கு நின்ற இடத்திலிருந்து 1, 5, 9, 3, 7, 11, 2, 12இல் சுக்கிரன் இருக்கிறார். நல்ல பொருளாதார வசதி அடையக்கூடிய மனைவி. ஆனால் அதே நேரத்தில் அந்த சுக்கிரன் என்ற இடத்துக்கு இரண்டாம் இடத்திலே கேது இருந்துவிட்டால் அத்தனையும் தடை செய்து விடுவார். இதை உன்னிப்பாக கவனித்து அந்த ஜாதகருக்கு நாம் பலன் உரைக்க வேண்டும். இப்படி பொருளாதாரம் சிறப்பாக அமையும் என்பதற்கு ஒரு எளிய வழியை நாம் பார்த்திருக்கிறோம். இதைவிட முக்கியமாக கவனிக்க வேண்டியது, மேற்சொன்ன அமைப்புப்படி சனி பகவானுக்கு 1, 5, 9, 3, 7, 11, 2, 12வது இடங்களிலே சுக்கிரன் இருந்தாலும் அந்த சுக்கிரனுக்கு கேது எப்படி பண தடையை கொடுப்பாரோ அதே போல சுக்கிரனுக்கு 1, 5, 9இலோ அல்லது எதிர்பார்வையிலோ 3, 7, 11 என்ற அமைப்பிலே உள்ள 7 அந்த அமைப்பிலோ அல்லது 2, 12 சந்திரன் இருந்துவிட்டால் சந்திரன் செலவாளி என்பதால் அந்த வந்த ஜாதகருக்கு அந்த ஜாதகிக்கு வந்த பணம் அனைத்தும் செலவாகிவிடும். இவ்வாறு ஒரு ஆண் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது மனைவி காரகன் எப்படி அமைந்திருக்கிறார் என்பதை வைத்து திருமணத்துக்கு பின் யோகமா என்பதை கண்டிப்பாக அறிய முடியும். மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையை வைத்து அவை தங்குமா, அந்த செல்வம் நிலைக்குமா என்பதையும் நாம் பார்த்து சொல்ல விட முடியும். இப்படி எதிர்கால பலன்களை சிறப்பாக திட்டமிட்டு அறியும் பொழுது அதற்கேற்ப நடந்து கொள்ள முடியும். இதற்காகத்தான் நாம் ஜோதிடரிடம் ஜோதிடம் பார்ப்பது, ஒரு வழியை தெரிந்து கொள்வது. அந்த கிரக அமைப்பு அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதை மடைமாற்றுவது தான் ஜோதிடருடைய திறமை. அதை கேட்டு அவர்கள் அதன்படி நடந்தால் சிறப்பான வாழ்க்கை அமையும். ஆகவே இது போன்ற அமைப்புள்ள ஜாதகங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே திருமணத்துக்கு பின் பெரும் யோக நிலையை அடைய முடியும் என்பதை எளிதாக கண்டறிவதற்கு இந்த அமைப்பு உதவுகிறது. நன்றி, வணக்கம்.